வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் இப்போது இன்றைக்கி என்ன தேதி? எட்டு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போது திருக்குறள் எட்டாவது அதிகாரம் அன்புடைமை. இப்போ அந்த அன்புடைமையை வந்து அன்பை பற்றி ரொம்ப அருமையாக சொல்கிறார். அன்பு இருக்கிறவங்க தன்னுடைய உடம்பையே உயிரையே மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்றார். அன்பு அதுக்கு ஒரு கர்ணன் கூட ஒரு உதாரணமாக சொல்லுவார். தன்னுடைய உயிரையே கர்ணன் கடைசியாக கண்ணனுக்கு சமர்ப்பணம் செய்கிறார். அப்போ உள்ளத்தில் அன்பு என்னும் பண்புடன் வாழ்வது. அதுபோல் முதல் திருக்குறள் எழுபத்தி ஓராவது திருக்குறள். இப்போ எட்டாவது அதிகாரம்னா எண்பது திருக்குறளில் முடியும்.
ஹலோ. இல்லை இல்லை, உக்காந்துதாங்கிறேன்.
அப்போ எண்பது திருக்குறளில் முடிஞ்சதுன்னா அந்த குறள் முதல் குறள் வந்து எழுபத்தொன்று அப்படின்னு வச்சுக்கலாம்.
வெளியே போகிறாரு, சத்தம் போடுறாரு.
இல்லை எட்டாவது அதிகாரத்தில் அன்புடைமையில் ஒன்றாவது குறள். ஒன்றாவது குறள் என்ன?
ஆ
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
ஆ ஆ. சரிடா சரிடா, போயிட்டுருப்பாங்க. நானும் பண்ணேன், பிஸின்னு வந்துச்சு.
இப்போ அன்புக்கு அடைக்கின்ற தாழ்பால் கிடையாது.
ம், அப்புறமா தான் பண்ணேன்.
இப்போ அன்போடு இருக்கும்போது கண் கண் வந்து காட்டிடும்.
ஆ, ஆ, நான் பண்ணுறேன் அப்படின்னா அவர் பண்ணுவார் பண்ணுவாருன்ட்டு.
மற்றவங்க எதிர்க்க இருக்கிறவங்களுடைய அன்பு அன்பை வெளிப்படுத்துறதுக்கு அந்த கண்ணு காட்டிடும்.
ம், சரிடா, சாப்பாடு சாப்பிட்டியா?
அதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், அதுக்கு தாழ்பாலே இல்லைன்றாரு.
அவர் அவர் எழுந்துட்டாரா? ம்.
ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
என்னடா குழந்தை எடுத்துன்னு போய் கொடுக்கணும், அப்படி இருக்குது.
புன்கண்ணீர் சிறிய கண்ணீரே அதை வெளிப்படுத்திவிடும்.
நானும் கொடுக்கணும், கொடுக்கணும், முடியல.
பூசல்னா வெளிப்படுத்தும்.
நாளைக்கு தான் வாங்கி
இப்போ அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
வேலையே தெரியாது, அப்புறம் படுத்துங்கிறது.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
இப்போ சாப்பிட்றேன். என்ன கீரையா? ம்.
அந்த முதல் குறளில் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அப்படின்றார்.
சரிடா சரி. அக்கா விட்டுட்டாரு.
இப்போ அன்பு தான் ரொம்ப பிரதானம், முக்கியமானது. இப்போ நம்ம ம மற்றவங்க மேலே வந்து நம்ம வெறுப்பை வெறுப்பை காட்டுறோம். ஆனால் அன்புன்ற ஒரு குணத்தை நம்ம ஏற்படுத்திட்டோம்னாக்கா அந்த வெறுப்பு இதெல்லாம் மாறி போயிடும். அதுதான் சிறந்த பண்பும் என்று சொல்லுகிறார். சரி, ரெண்டாவது குறளை பார்ப்போம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அன்பு இல்லாதவங்க எல்லாமே எந்த இது எந்த இது எந்த இது எந்துன்னு வாங்கலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் பிற உயிர்க்கே, என்பும் பிறர்க்கே, என்பும் உயிர் பிறர்க்கு. அன்பிலாரெல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தன்னுடைய உடலை கூட மற்றவங்களுக்கு உரிமையாக்கிடுவாங்க அன்பு இருக்கிறவங்க.
அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு பண்பை தான் திருவள்ளுவர் ரெண்டாவது குறள் எல்லாம் சொல்கிறார். திரைப்படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருப்பார், பல்லாண்டு வாழ்க. அதில் வந்து அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு ஜேசாசா ரொம்ப அருமையாக பாடியிருப்பார். அது எம்ஜிஆருக்கு குரல், எம்ஜிஆர் குரலுக்காக அவர் பாடியிருப்பார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஒரு முடிந்த அளவுக்கு பார்ப்போம். ஒரு ஒரு குறள்னா நம்மளுக்கு ரொம்ப இதுவாக போகும். அடுத்தது மூன்றாவது குறளை பார்ப்போம். அன்போடு ஏய்ந்த வழக்கு என்ப ஆறு உயிர்க்கு என்போடு ஏய்ந்த தொடர்பு. அன்புடன் அமைந்து வாழும் வாழ்வின் பயனே உடலுக்கும் உயிர்க்கும் உள்ள சம்பந்தமாகும். அன்புடன் அமைந்து வாழும் வாழ்வின் பயனே உடலுக்கும் உயிருக்கும் உள்ள சம்பந்தமாகும். உடலுக்கும் உயிருக்கும் உள்ள சம்பந்தமே அன்போடு வாழறதான் அப்படின்ட்டு சொல்கிறார். நான்காவது குறளை பாருங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை. அன்பானது ஆர்வம் உடைமையை பிறரிடம் அன்பு காட்டும் தன்மையை, பிறரிடம் அன்பு காட்டும் தன்மையை ஈனும் அளிக்கும். அந்த அன்பு நண்பு என்னும் நட்பு என்று சொல்லப்படும் நாடா சிறப்பு, அளவற்ற சிறப்பை தரும். அதாவது அன்பு ஆசை உண்டாக்கும், அந்த அன்பு நட்பையும் உண்டாக்கும். ரொம்ப அருமையான குறள். எல்லா குறளுமே அற்புதமாக தான் இருக்கும். நம்ம எல்லா குறளையும் படித்து மனப்பாடம் பண்ணணும். சரி, ஐந்து குறள் இன்னைக்கு ஐந்தாவது குறள் பார்ப்போம். அன்புற்றமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புடன் வாழும் வாழ்வின் பயனே உலகில் இன்புற்று வாழ்வோர் அடையும் சிறப்பாகும் அப்படின்ட்டு சொல்கிறார். அன்பை பற்றி திருவள்ளுவர் அவ்வளோ சிறப்பாக சொல்கிறார். ஒரு ஐந்து திருக்குறள் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எல்லா திருக்குறளையும் படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். நன்றி, வணக்கம். கல்வி கதவுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்கு உடனுக்குடன் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.